வணக்கம். இன்னைக்கு ஆறாவது பாசுரத்தோட அர்த்தத்தை பார்க்க போறோம். நேற்றுக்கே பார்த்தோம் இல்லையா? இதுல இருந்து அடுத்த பத்து பாசுரங்கள் வந்து ஆண்டாள் வந்து கூட இருக்கிறவாளை எழுப்புற மாதிரி பாசுரம். என்ன அர்த்தங்கிறத பார்க்கலாம். புல்லும் சிலம்பினகான்னு தொடங்குற பாடல். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவில். இதுல என்ன சொல்றான்னா, புல்லுன்னா வந்து பறவை, பறவைகள்லாம் வந்து உள்ள இருக்கிற தூங்கின்னு இருக்கா, அதனால வந்து எழுப்பணுங்கிறதுக்காக சொல்றா. பறவைகள்லாம் வந்து சத்தம் எழுப்ப ஆரம்பிச்செடுத்து அப்படின்னு சொல்றா. புள்ளரையன் கோவில்னா புல்லெல்லாம் பறவை, பறவைகளோட அரசன் வந்து கருடன், கருடனோட கோவில், கருடனோட தலைவர் யாரு? பெருமாள், அவரோட கோவில் புள்ளரையன் கோவில். வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. வெள்ளை விழிசங்குன்னா பெருமாள் கோவில்ல வந்து சங்கு ஊதுற சத்தம் கேட்கலையா உனக்கு அப்படின்னு கேட்கிறா. பறவைகள்லாம் காத்தால ஆனோன்னு என்ன பண்ணும்? இறை தேட பறக்கும் இல்லையா, அது ஒரு அடையாளமா சொல்றா. அடுத்து சங்கோட சத்தம் கேட்கலையா அப்படின்னு கேட்கிறா. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு. பிள்ளாய்னா என்னன்னா, அந்த தோழி வந்து இப்பதான் பகவத் அனுபவத்துல கிருஷ்ணரை பத்தி அறியறதுக்கு புதுசா வந்திருக்கா, அதனால அவளை குழந்தையா நினைச்சு பிள்ளாயின்னு சொல்லிட்டு இருக்கா. அவ அவளை கூப்பிட்டு என்ன பண்றா? எழுந்திராயின்னு எழுப்புறா இல்லையா. பேய்முளை நஞ்சுண்டு நமக்கு தெரியும், கிருஷ்ணாவதாரத்துல இப்ப வந்து பூதனை என்ன பண்ணா, வந்தா வந்து பெருமாளுக்கு பாலை கொடுத்து கிருஷ்ணனை இது பண்ண வந்தா இல்லையா. பேய்முளை நஞ்சுண்டு. அடுத்து என்ன, பெருமாள் அவரோட பாலை சாப்பிட்றதுலயே அவளோட உயிரையும் இது பண்ணிட்டாருன்னு அந்த கதை நம்ம பார்த்திருப்போம். அப்புறம் கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. அப்புறம் வண்டி சகட அசுரன் தான். எத்தனை அசுரன் இல்ல, அசுரனுக்கு பஞ்சமே கிடையாது. கிருஷ்ணாவதாரத்துல கண்டினியூஸா வந்துட்டே தான் இருந்தான். அப்புறம் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. வெள்ளத்தரவு என்னது? ஆதிசேஷன். வெள்ளை கலரா பளபளன்னு இருக்கும். இதுல பலராமரும் சொல்லும் போதே வந்து பலராமர் நல்ல வெள்ளையா இருப்பார், இவர் வந்து கருப்பா இருப்பாருன்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. அது வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. பெருமாள் தான் வந்து எல்லாத்துக்கும் காரணங்கிறத வந்து சொல்றா. வித்துன்னா விதை, அது இருந்தாதான் எல்லாம் இல்லையா. பெருமாள் தானே எல்லாத்தையுமே உலகத்தெல்லாம் படைக்கிறார். சோ அவர் தான் வித்து, விதைன்னு சொல்லிடுறா. அடுத்து உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும். பெருமாளை வந்து எல்லாரும் என்ன பண்றா, முனிவர்கள் யோகிகள் எல்லாரும் வந்து என்ன பண்றா, பெருமாளை மனசுல நினைச்சு எப்பவுமே தியானம் பண்ணிட்டு இருக்கா. அதுக்காக வந்து மெல்ல எழுந்து அரியன்ன பேரருவும். அதை எப்படி எழுந்துக்கணுமான்னா, நார்மலா வந்து வேகமா எழுந்துன்ற கூடாதான், தூங்கிட்டு இருக்கோம் இல்லையா, தூங்கி எழுந்துக்கும் போது. ஏன்னா பெருமாள் வந்து நமக்குள்ள இருக்கு. அதனால வந்து எப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் வந்து குழந்தை வயித்துல இருக்கும்போது அவ எப்படி எழுந்துப்பா, மெதுவா எழுந்துப்பா இல்லையா, அது மாதிரி எழுந்துக்கோ அப்படின்னு சொல்றா. அரியன்ன பேரருவம். பொதுவாவே வந்து நம்ம குழந்தைகளுக்கு இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். தூங்கி எழுந்த உடனே கார்த்தால ஏழு முறை ஹரி ஹரி ஹரின்னு சொல்லி தான் எழுந்துக்கணும். அதுதான் வந்து எல்லா முனிவர்கள் யோகிகள் எல்லாருமே சொல்ற. பறவைகள் கூட ஹரி என்ற சத்தத்தை எழுப்பிதான் பறக்கிறதா சொல்றா. அப்புறம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பவாய். அதனால நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த அவரை நினைச்சு வெள்ளத்தரவில் துயிலிறமுந்த வித்தினை எல்லாத்தையும் எதுவா இருக்கிறவாளை நினைச்சு பெருமாளை நினைச்சு நம்ம எழுந்துப்போம் அப்படின்னு முதல் தோழியை எழுப்புறதா இது. இதுல வந்து என்ன கணக்குன்னா, நார்மலா வந்து பார்த்தா ஒரு தோழியை எழுப்புறதோட வந்து கணக்குல முடிஞ்சிடுறது. ஆனா என்னன்னா இதுல இருந்து வந்து ஆண்டாள் என்ன இது பண்றான்னா ஒவ்வொரு ஆழ்வாரையும் வந்து எழுப்புறதா கணக்கு. இந்த இடத்துல வந்து யாரை எழுப்ப போறாங்கிறத பார்க்கலாம். அந்த கணக்குல பார்த்தோம்னா புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவில்னு சொல்றா இல்லையா? புல்லுன்னா நம்ம பறவைன்னு சொல்லிட்டோம். பறவைகளோட தலைவன்கிறதுல வந்து கருடன்னு சொல்லியிருக்கோம். கருடன் வந்து யாரு? கருடனோட அவதார அம்சமா அவதரிச்சவர் வந்து பெரியாழ்வார். பெரியாழ்வார் யாரு? ஆண்டாளோட அப்பா. அவர் தானே அவளுக்கு வந்து அப்பாவும் அவர் தான், ஆச்சாரியனும் அவர் தான். அவர் தானே ஆண்டாளுக்கு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பெருமாளை பத்தி சொல்லி கொடுத்து கிருஷ்ண பக்தியே ஏற்படுத்தினார். அதனால என்னன்னா இந்த முதல் பாசுரத்துல வந்து அவ வந்து பெரியாழ்வாரை எழுப்புறதா வந்து கணக்கு. இதுல வந்து அந்த ஒவ்வொரு வரிசையா ஒவ்வொருத்தரையா அப்படியே எழுப்பிட்டு போற மாதிரி கணக்குல இனிமேல் வரப்போற பாசுரங்களும் அமையிறது. நன்றி, வணக்கம்.